ஒரு முக்கியமான கேள்வி சார், இது வந்து எல்லா இடங்கள்லையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்களுக்கு எதனால மலட்டுத்தன்மை வருது அப்படிங்கிறதுக்கும் வாஸ்துக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்குது?
இருக்குங்க. என்னுடைய கேஸ் ஸ்டடியில் வந்து ஆண்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னாவே அந்த வீட்டில் குறிப்பாக வடக்கு மத்தியமம், வடகிழக்கு மூலை, கிழக்கு மத்தியமம் இந்த பகுதிகளில் மாடிப்படி இருக்கிறத நான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். முன்னாடி உள்ள காலங்களில் வந்து உடனே பெண்கள் மேலே பழிய போட்டுருவாங்க. பட் இந்த காலம் அப்படி இல்லை. பெண்கள்லாம் ரொம்ப உஷாராக இருக்காங்க, விவரங்களாக இருக்காங்க, விவரம் அறிந்தவங்களாக இருக்காங்க. நேராக ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு ஸ்பாம் கவுண்டை செக் பண்ணும்போதே தெரிஞ்சிருது அந்த ஆணுக்கு ஒரு மலட்டுத்தன்மை இருக்கிறது. சரி, இந்த மாதிரி மலட்டுத்தன்மை உள்ள கேஸ் ஸ்டடி மட்டுமே எடுத்து நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது ஒரு வீட்டில் வடக்கு மத்தியமம், வடகிழக்கு மூலை, கிழக்கு மத்தியத்தில் மாடிப்படி, பூஜை ரூம், ஸ்டோர் ரூம், சமையல், டாய்லெட்டு, செப்டி டேங்க் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருக்கிறதுலையும் அதுலேயும் குறிப்பாக மாடிப்படி இருக்கிற கேஸ் தான் நம்ம அதிகமாக பார்க்குறோம். ஸோ இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த நாலு ஸ்டேட்லேயும் என்னோடய ஸ்டடீஸ் வந்து நம்ம எக்ஸாக்டாக எடுத்துருக்குறோம். ஸோ சில இடங்களில் வந்து வீட்டுக்கு போய் மாடிப்படி குழந்தை இல்லாத கேஸ் வந்து நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நேரடியாக ஒரு ஜென்ஸை காமிச்சு கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட தாங்க இருக்குன்னு சொல்லும் பட்சத்துலையும் நிறைய கேஸ் வந்து சரண்டரான கேஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இது எங்களுக்கு எங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம், எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சரண்டரான கேசஸும் எனக்கு இருக்குது.